வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு ஜாகிரபி ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, மேற்கு வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேற்கு வங்காளத்தின் துயரம் வந்து தாமோதர் ஆறு, சரிங்களா? ஆப்ஷன் ஏல பாருங்க, கோசி ஆறு இருக்கா? இந்த கோசி ஆறு வந்து பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. சம்பல் ஆறு வந்து மத்திய பிரதேசத்தில் உருவாகி மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் வழியாக உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு யமுனை ஆறுடன் வந்து கலக்கக்கூடியதாக வந்து சம்பல் ஆறு. சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் கூட இருக்கு, சரிங்களா? அடுத்து ராம்கங்காங்கிறது இது வந்து கங்கை நதியோட ஒரு துணையாறு தான் ராம்கங்கா. அடுத்த கேள்வி பாருங்க, இந்தியாவின் எந்த மாநிலம் மக்காச்சோள உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்காச்சோள உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் வந்து கர்நாடகம் தான். அது மட்டும் இல்லாமல் காப்பி உற்பத்தியிலையும் கர்நாடகம் முதலிடம் வகிக்கிறது. மேற்கு வங்காளம் வந்து நெல் உற்பத்தியில் வந்து முதலிடம் வகிக்கிறது. சணல் பொருள் சணல் பொருட்கள் உற்பத்தியிலையும் சணல் உற்பத்தியிலையும் மேற்கு வங்காளம் வந்து முதலிடம் வகிக்கிறது. ஜார்க்கண்டில் வந்து என்னது இரும்பு தாது பொருட்கள் வந்து அதிகமாக கிடைக்கிறது. Thank you.